அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இன்றைய தினத்தில் கும்பராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில 4/8/2024 தேதியான இன்று ஆடி அமாவாசை மகத்தான புண்ணிய தினமா கருதப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய தினத்தில் புண்ணிய நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலில் புனித நீராடி நம்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய ஒரு மகத்தான புண்ணிய தினமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய தினத்துல குலம் வளரும், குடும்பம் செழிக்குங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய அமாவாசை திதி மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. சூரிய பகவான் பித்ருக்காரகன் என்றும் சந்திர பகவான் மாத்திருக்காரகன் என்றும் போற்றப்படுகுதுங்க. இவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் மரணம் அடைந்த நம் பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்குரியவையா அமைஞ்சிருக்குது. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டுங்க. அப்படி தவறாது கடைபிடிக்கும் போது நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், காரியங்கள்ல ஏற்படக்கூடிய பின்னடைவுகள், குறிப்பா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்படக்கூடிய தடங்கல்கள், புத்திர பாக்கியத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஆகியவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல் தொழிலிலும் குடும்ப பொருளாதார நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.